பட் இதுக்கு வந்து வாழைப்பூண்ட அளவுக்கு அவ்வளவு கணக்கு எங்களுக்கு தேவைப்படாது. வாழைப்பூ வடை தானே, தனியா வடை இல்லைன்றபடியே ஒரு அளவானதாக எடுத்துக்கொள்வோம், மற்றதை வச்சுக்கொள்வோம் அங்கால. அடுத்ததாக அஹ் பச்சை மிளகாயும் வெங்காயமும் எடுத்துக்கிறேன். இதுல நாங்கள் செத்தல் மிளகாய் கூட போட்டுக்கொள்ளலாம் இதுக்கு தேவையான அளவு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வடைக்கு வந்து இந்த பருப்போட நிரம்ப தண்ணியை விட்டுறக்கூடாது. ஏனென்றால் வெங்காயத்துல தண்ணி வரும். சரியான குறை தண்ணியை விடாமல் அரைச்சு கொள்றது நல்லது. ஆஹ் இந்த கடலை வந்து அரைச்சு கொண்டு பச்சை மிளகாய் வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டி போட்டுட்டு இதை வந்து அரைக்க கூடாது. அரைச்சா அந்த தண்ணி ஒரு அதோட டேஸ்ட் வித்தியாசமா இருக்கும். இது எங்களுக்கு வாய்க்குல கடி நம்ம சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க வேணும். வாழைப்பூ தான் நாங்க கூட போடுறோம் பருப்புல பார்க்க. இதையும் போட்டுக்கொண்டு இதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால், இதுக்கு நான் அந்த பிங்க் சால்ட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நான் இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்வோம். மற்றது இதுக்கு தேவையான கொத்தமல்லி, வாசனைக்காக பெருஞ்சீரகம். அடுத்தது இன்றை இன்றைக்கு என்ன காலம் என்று தெரியல, எனக்கு கருவேப்பிலை மிக குறைவான அளவு தான். வீட்டில் இருந்த சமையல் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் இருக்க நினைச்சு கொண்டிருந்தேன், நான் வாங்க மறந்துட்டேன். இருந்த அளவு கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து போட்டுக்கொள்றேன். ஆஹ் மற்றது என்னன்னு சொன்னால், கொஞ்சம் மிளகும், இந்த கடலை பருப்புல கொஞ்சம் வாய்வு தன்மை இருக்கலாம், அதனால ஒரு கொஞ்சம் மிளகும், இந்த உள்ளி பூண்டன்னு சொல்ல இந்த வெள்ளைப்பூடு உள்ளிய வந்து கொஞ்சம் குத்தி போட்டுண்டா வா வாசனையாகவும் இருக்கும், அது கொஞ்சம் இன்னும் ஆரோக்கிய தன்மையாகவும் இருக்கும். இந்த வாய்வு தன்மை என்ற பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்காம இருக்கிறதுக்கு அந்த உள்ளிய கூட நாங்கள் வந்து தோல் உரிச்சு பயன்படுத்துறதை விட தோலோட சேர்த்து அஹ் எடுத்தமாக இருந்தால் அதனுடைய நறும ஒரு வித்தியாசமான நறுமணத்தை அது தரும். அதுக்காக நாங்கள் சின்ன இந்த உரல்ல அதை போட்டு இடிப்போம். இது தோலோட தான் இருக்குது. அப்படியே கொஞ்சமாக இஞ்சியம் ஒரு கொஞ்சம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வந்து எங்களுக்கு அந்த வாய்வு தன்மையில இருந்து எங்களை காப்பாற்றி கொள்றதுக்கு, சிலருக்கு வாய்வு ஒத்துக்கொள்ளாது, அதை வந்து விடுபடுறதுக்காக தான் இது. இதை அப்படியே வந்து கொஞ்சம் இடிச்சு போடுவோமா, போட்டுட்டு அவ்வளவு நல்லா பிணைஞ்சு குழைச்சி எடுத்துக்கொண்டு இங்க நான் வந்து அஹ் எண்ணெய் சூடாக கொண்டிருக்கிறது, அது போய் இதை குழைச்சு போட்டு அடுத்த செய்முறை உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஆரோக்கிய தன்மையை நான் எல்லாரும் சொல்லி இருப்பார்கள். உண்மையாக முக்கியமாக இந்த வாழையடி வாழை என்று சொல்வார்கள் மனிதனுடைய வாழ்க்கையை போல இந்த வாழை அஹ் வாழையடி வாழையாக அதுவும் இந்த வாழையும் எங்களுடைய சேர்ந்து வாழக்கூடிய ஒன்று. முக்கியமாக பெண்களுக்கு தலைமுதல் கால் வரை அவ்வளவு தேவைகளுக்கும் இந்த வாழைப்பூ உதவி செய்யும். வாழை பூ மாத்திரமல்ல, வாழையிலிருந்து அடியிலிருந்து நுனி வரைக்கும் அவ்வளவு பொருட்களை நாங்கள் உணவுக்கு எங்களோட தேவைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாதவிடாய் பிரச்சனைகள், எத்தனையோ பிரச்சனைகள் இடர்பாடுகள்ல இருந்து அதுல எல்லாத்தையும் நிவாரணம் அளிக்கிறது இந்த வாழைப்பூ. ஆஹ் இன்றைக்குத்தான் எல்லோரும் பார்த்தோம், இப்ப நாங்களுக்கு சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்கு, பிரஷர் இருக்குன்னு சொல்லி வர்றாங்க. எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக மருந்தாகவும் இந்த வாழைப்பூ இருக்கிறது. எங்களுடைய ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறதோட ஆஹ் மெட்ட எங்களோட இரத்த குழாய்கள்ல இருக்கிற கொழுப்பு தன்மைகளை கரைச்சி வெளியில தள்ளுறதால ஒரு சிறந்த ஒரு சிறப்பான இரத்த ஓட்டத்துக்கும் இரத்த விருத்திக்கும் சரியான துணையாக இருக்கிறது. இந்த பலன்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு போறோம்னா அளவில்லை, எத்தனையோ விதமாக சொல்லிக் கொண்டே போகலாம். ஏற்கனவே மயிலவன் சொல்லி கொண்டிருப்பார். அப்படி நாங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்ல இதுவும் ஒரு பிரதான உணவு. ஆஹ் ஊர்ல பிறந்து வளர்ந்த எல்லாருக்கும் தெரியும். இங்க பிள்ளைகளும் இதை நீங்க பாருங்க, இலகுவானது. எல்லாரும் அம்மா அப்பா கிட்ட கேட்கலாம் ஒரு விஷயத்தையும். அப்ப தெரிய தெரிந்தவர்கள் தெரிந்திருப்பீர்கள், தெரியாதவர்கள் இது எப்படி என்னன்னு அப்ப நாங்கள் செய்து சாப்பிடுவோம். நீங்க ஒரு ஆர்வத்தை எடுங்கோ. இது தனிய வடை மாத்திரமில்ல, உங்களுக்கு விருப்பம் போல வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடுகளை எல்லாம் நாங்கள் செய்யலாம். இதெல்லாம் அடையும் செய்து கொள்ளலாம். வடை மாத்திரம் இல்லை, கறி வைத்துக் கொள்ளலாம், ஆஹ் வரை செய்து கொள்ளலாம். இது பயிர் பாசி பருப்புடன் சேர்ந்து கூட கறியாக சமைத்துக் கொள்ளலாம். இது தனியா எங்களுக்கெல்லாம் நாங்க சின்ன காலையில வயதுல இருக்கைக்குள்ள வந்து எங்க அம்மா வரதான் செய்து தருவா. தனியா வெறுமனே வரையாம வர செய்து தருவா. அல்லது முருங்கை இலையும் போட்டு அது இன்னும் சுவையாக இருக்கும். முருங்கை இலைன்ற சத்துக்களும் இதுவும் சேர்ந்து அது அபரிமிதமான சுவையும் தரும், ஆஹ் எங்களுக்கு பலனையும் தரும். அது சாப்பிட்டு அந்த வடைகள் எல்லாம் நாங்கள் வளர்ந்த பிறகுதான் அதை பற்றி ஆஹ் செய்கிறோம். ஆஹ் இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். அந்த நன்மைகளும் அதனுடைய செய் முறைகள் ஆஹ் உணவு முறைகளும் ஏராளமாகவே இருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் மட்டுமில்லை, எல்லோருமே புதிதாக என்னத்தை செய்யலாம், புதிதாக என்னத்தை கண்டுபிடிக்கலாம் என்ற இடத்துல ஒவ்வொரு திசையை நோக்கி போகல உணவுலையும் நாங்கள் என்ன புதிதாக செய்யலாம் என்றதை எல்லோரும் சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் நாங்கள் பொறுத்திருந்து பார்த்தால் ஏராளமான உணவு வகைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். இது எதுவாக இருந்தாலும் வாழைப்பூவை நாங்கள் உணவுல சேர்த்துக் கொள்வதுதான் பிரதானமான விஷயமாக இங்கே இருக்கின்றது. நான் என்னுடைய செயற்பாடுகளை தொடர்ந்து செய்கிறேன்.
நன்றி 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 நன்றி. அழகா என்னென்ன இந்திரியங்கள் அதுல சேர்க்கப்படும், என்னென்ன சேர்க்கப்படுகிறது, இப்படி செய்முறைகள் எப்படி இருக்கிறது என்பதை எங்களுக்கு அழகாகவும் அறிவு அறிவுபூர்வமாக எல்லாவற்றையும் எங்களுக்கு சொல்லித் தந்தார். இப்பொழுது இது இந்த விளக்கத்தை, இந்த வாழைப்பூன்ற விளக்கத்தை எங்களுக்கு இப்ப ஆஹ் யாரு ஜீவமதி அக்கா லைன்ல நிற்கிறா, அவங்க ஜீவமதி அக்கா லைன்ல நிற்கிறா அவங்களுக்கு அவ வந்து எங்களுக்கு இந்த விளக்கத்தை, இந்த பிரயோஜனங்கள், ஆஹ் சின்ன வயசிலே அவர்கள் இதை ஆஹ் ஒன்றிருந்தா அதுன்ற ஆஹ் அது இந்த இதுவெல்லாம் எங்களுக்கு மீட்டெடுத்து எங்களுக்கு இப்ப சொல்ல வருவார். லைன்ல நிற்கிறா நிற்கிறா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். கொஞ்சம் வேலை திறத்திலிருந்து கதைக்கிறபடியால் நாங்கள் தொடர்வோம். என்னவென்றால் இது இந்த பயன்கள் எங்களுக்கு உண்மையாக இப்பொழுது நாளுக்கு நாள் அதிகரித்தான் கொண்டுதான் இருக்கிறது. இப்பத்தியா உள்ள வருத்தங்களுக்கும் இப்ப எங்களுக்குள்ள ஆஹ் ஒரு மனுஷருக்கு ஏற்படுகிற ஒவ்வொரு வியாதிகளுக்கும் இப்படியான இயற்கையான முறையில இயற்கையாக நாங்கள் எடுத்து உண்ணும் பொழுது உண்மையாக எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பலனைத்தான் தருகிறது. ஆஹ் இந்த இதுல நாங்கள் நல்ல ஒரு பலனை அனுபவிக்கிறோம். இயற்கையான ஒரு பொருட்களையும் எடுத்து நாங்கள் அதை இதன்னும் பொழுது நல்ல ஒரு ப பலனைத்தான் நாங்கள் அனுபவிக்கிறோம் என்று சொல்லு சொல்லிக்கொண்டு அதோட இப்பொழுது ஆஹ் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறபடியால் ஓகே, இப்பொழுது கணேசனி அவர்கள் சொல்லுவார். ஆஹ் இதை தொடர்ந்து இதில் இன்னும் விளக்கத்தை தந்திருப்பா, என்ன செய்கிறான்றதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
ஆஹ் நான் சொன்னது போலதான் இப்பொழுது நான் அதை கொஞ்சம் வடிவாக பிசைஞ்சாதான் அதுல இந்த ஈரத்தன்மை எல்லாம் வந்து ஒவ்வொரு பொருட்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஆஹ் எங்களுக்கு அதை பிடித்து உருண்டைகளாக பிடி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடித்து பிறகு அதை மெதுவாக தட்டி எண்ணெயில போட்டு பொறுக்கி எடுக்கிறதுதான் இந்த வேலை. பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை. சாதாரண அதோட நாங்கள் இப்படி நாங்கள் எங்கட இந்த வாழைப்பூல நான் வந்து மிளகு சேர்த்து கொண்ட வாய்வு தன்மையை அகற்றும் என்று உண்மையாகவே அதுக்கு தேவையில்லை. ஏன்னு சொன்னா வாழைப்பூவிலேயே அந்த வாய்வு அக எங்கட உடம்புல இருந்து அகற்ற தன்மைகள் இருக்கிறது. அஹ் வாய்ப்புண், வாய் துர்நாற்றம், மற்ற மூல நோய்கள் இவை எல்லாத்தையும் எங்களுக்கு குறைக்கக்கூடிய தன்மை இந்த வாழைப்பூ ஆஹ் இன்றைக்கு எங்களோட உணவுறதால ஆஹ் நோயாளர்கள் யாரை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையோட இருப்பினம் என்று சொன்னா அது நோய் என்று சொல்றதை விட எங்களோட உணவு முறைகளை ஏற்பட்ட அந்த மாற்றங்களால ஏதோ ஒரு விஷயத்தோட இருப்பினம். அப்படி இருக்க நாங்கள் வந்து உணவை சரியான முறையில சரியான பக்குவத்துல எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் வந்து இதை நாங்களும் தப்பிக்கொள்ளலாம். மற்றது தண்ணி தன்மையும் கூடிவிடக் கூடாது. அப்படி இது கேட்கலதான் வந்து இந்த வடை வந்து மொறு மொறுப்பு தன்மையோட இருக்கும். இப்படி குட்டி குட்டி உருண்டைகளாக நாங்க ஒரு இடத்து ஒரு இடத்துல வைப்பமாக இருந்தால் இப்படி எடுத்துட்டு வச்சுட்டு பிறகு நாங்க தட்டி கொண்டு அதை பொரிச்செடுப்போம். என்னன்னு சொல்ற, இயற்கையில எத்தனையோ விஷயங்கள் எங்களுக்கு இறைவன் தந்திருக்க. நாங்கள் அந்த ஆடம்பரத்தையும் ஒரு விஷயங்களையும் புதுசு புதுசா அந்த தேவையில்லாத பொருட்களை உணவோட சேர்த்து கொள்றதாலதான் எங்களுக்கு இந்த எத்தனையோ நோய்களுக்கு நாங்க அம்பிட்டு இருக்கிறோம். இப்படி இயற்கை சாப்பாடு இருக்கு இயற்கையில நாங்க தேவையில்லாம மருந்துகளுக்கு போய் ஒரு மருந்து பாவிக்க இன்னொரு நோயை ஏற்படுத்தி கொள்ளாம நாங்க இயற்கையில இல்ல மிக இலகுவாக சாதாரணமாக எல்லாரும் செய்து சாப்பிடக்கூடிய மாதிரி இப்படி சாப்பாடு இருக்கேக்கல அதுகளோடு இருந்து நாங்கள் ஆரோக்கியமாக இருப்போம் என்றுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் மட்டுமில்லாம எல்லாரும் பயனடையுங்கிறதுக்காக எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை அப்படி சொல்லிக் கொண்டு வரோம். ஆஹ் நல்லது.
நன்றி நன்றி நன்றி. ஜீவமதி அக்கா ரெடி என்றால், ஜீவமதி ரெடி என்றால் வரவும். நன்றி. நீங்க சொல்லுங்க.
அநேகமான வ- வணக்கம் எல்லோருக்கும். அஹ் அநேகமாக எல்லோரும் அஹ், சொல்லிவிட்டார்கள், அந்த பயன்களை அதிகமாக சொல்லிவிட்டார்கள் என்று நினைக்கிறேன். அஹ் செ- சொல்லாத ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு மற்ற விஷயங்களுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா இதுல மெக்னீசியம் இருப்பதால எங்களோட ம், மன அழுத்தத்தையும் குறைப்பதாக சொல்லுகிறோம். மற்ற எல்லாம் அநேகமாக எல்லாரும் அஹ், பகிர்ந்து விட்டார்கள், மயிலவன் அவர்களும் கணேசினி அவர்களும். ஆனால் இந்த வாழைப்பூவை நீங்கள் அதிகமா சாப்பிட்டால் இப்ப எவ்வளவோ நன்மை இருக்கிற மாதிரி அதே மாதிரி இதுல தீமைகளும் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதாவது நிறைய சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு அப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். மற்றது ம், கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும் பொழுது மருத்துவர் ஆலோசனையுடன் சாப்பிடுவதும் அஹ், சிறந்தது. ஏன்னா அதுல நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் அது தீங்கு உடலுக்கு அந்த நேரங்களில் அது தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிற இருக்கிறதாம். மற்றும்படி ம், அஹ், பார்க்கும் பொழுது வா- ம், ரத்தம் உறைகிற தன்மையை ஆம், அதாவது ம், சொல்லுவார்கள் தின்ன திணறாக்குறன்னு சொல்லி சொல்லுவார்கள், அந்த பிளட் தின்னர் ஆக்குறன்னு சொல்லி அவைகள் வந்து க- அதிகமாக இதை எடுக்கக்கூடாது என்றும் அஹ், அஹ், பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், மற்றும்படி பார்க்கும்பொழுது தைராய்டு பிரச்சனை இருக்கிற ஆட்களும் என்ன அந்த தைராய்டு தைராய்டு ஹோமோனை உற்பத்தி செய்கிறத இது குறைக்க பார்க்குமா. அப்ப அவர்கள் வந்து தைராய்டு பிரச்சனை உள்ள ஆட்கள் இந்த வாழைப்பொத்தியை சாப்பிடுவது அளவாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்க. மற்றும்படி பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் எல்லா சாப்பாடும் ஒத்து வராது, ஒவ்வாமை என்ப நோயும் வரும். அப்ப அதை எடுக்கும் பொழுது இதுல கவனத்தை எடுத்து வைத்துக்கொண்டு இதனை எடுக்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வாழைப்பூவில் நன்மை இருக்கின்றதோ அவ்வளவுக்காக அளவாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்படுகிற அளவுக்கு அதிகமாக இதை நல்லது என்று சொல்லி நிறைய சாப்பிடக்கூடாது என்று சொல்லித்தான் சொல்லுகிறார்கள். ஆனா நான் உண்மையாகவே இந்த வாழைப்பூ வடை வந்து ஒரு இங்க வ- இங்க வந்து ஒரு தரம் ட்ரை பண்ணி இருப்பேன்னு நினைக்கிறேன். உண்மையாவே ஊரில் இந்த வாழைப்பூ வடை சாப்பிடவில்லை, இங்கு வந்துதான் இப்ப வர அன்றைக்கான ச- கணேசனின் அஹ், வாழைப்பூ வடையை அதிகமா மிஸ் பண்ணுகிறேன். நன்றி.
நன்றி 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 ஜெயமதி அவர்கள். உண்மையாக எல்லோரும் நன்மையை சொன்னார்கள். ஜெயமதி ஒரு வித்தியாசமான கோணத்துல அதுக்குள்ள உள்ள பலன் இருக்கு, அதிலேயும் தீமைகள் கொஞ்சம் இருக்கின்றது என்பதை அழகாக எங்கள் பார்வையாளர்களுக்கு எங்கள் ரசிகர்களுக்கு எடுத்து சொல்லி சொல்லியிருக்கிறார். உண்மையாக நல்ல ஒரு வரவேற்பு. இந்த வாழைப்பூ உண்மையாகத்தான் வாழைப்பூ ஒரு தரம் நாங்கள் ஆஹ் சின்ன வயசுல நானும் ஊர்ல சாப்பிட்டதாக இல்லை, வடை வாழைப்பூ வடை சாப்பிட்டதாக இல்லை. ஆனா இங்கேதான் முதல் முதல் லண்டன்ல சாப்பிட போறோம் இந்த வாழைப்பூ வடை. வாழையில உள்ள அத்தனை பயன்களை அனுபவிக்கிருக்கிறோம். அந்த வடையை சுற்றி சாப்பிட்டதுன்றது எனக்கு அவ்வளோத்துக்கு அப்படி இல்லை. ஆனா இன்றுதான் நானும் இந்த வாழைப்பூ வடையை முதல் முதல் ருசி ருசி பார்க்க இருக்கின்றேன். ஆஹ் மயிலான் அவர்கள், நீங்கள் லைன்ல இருந்தா கதைக்கலாம்.
நான் கதைக்கிறது கேக்குதா?
ஆமாம், கேக்குது கேக்குது கதைங்க.
அது அது வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அந்த அரிதான பொருள் வந்துட்டு சாப்பிட கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னு சொன்னா எப்பயுமே வந்துட்டு அந்த அ இது வந்துட்டு அ எங்கட அம்மாவே வந்துட்டு அதை செய்யும்போது அத வந்துட்டு ஒரு தளவளவா செஞ்சு கத் கத்தியால தான் கொத்துவா. அத கொத்தி முடிக்கிறதுக்கே எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். இனி அதுல வ அப்ப நாங்க வந்துட்டு ஒருக்கா வடை செஞ்சு நல்லா இருக்குன்னு சொல்லி, இன்னொருக்கா செய்ய முடியும். ம் அத நான் கொத்தி அத செய்யறதுக்கே ரெண்டு மணி அளவாகும். அது இல்ல அப்படின்னு சொல்லி, எப்பயாவது இருந்துட்டு தான் செஞ்சிருப்பா. நாங்க அப்படித்தான் நாங்க வந்துட்டு சாப்பிட்டுருக்கோம். ஏ
இடையில் கதைப்பதற்கு மன்னிக்கவும் மயிலவன்.
நீங்கள் நீங்கள் உரையாடலாம்
இப்பதெல்லாம்
பரவால்ல.
உரையாடலாம்.
நிறைய ஃபுட் ப்ராசஸர் வந்துட்டுது. இப்ப நீங்கள் அதுல சின்ன சின்ன கொஞ்சமா ஓரளவா சைஸா வெட்டி போட்டு நீங்கள் இப்ப இப்ப எத்தனை வகையான இது வந்திருக்கு.
ம். கண்டிப்பா.
இப்ப அதுல இழுக்கேக்குல உங்களுக்கு ஒரு இந்த சின்ன நொண்டி இருக்கும் தலை என்ன ஒனியன்ஸ் எல்லாம் கட் பண்றதுக்கு இருக்குது.
ஆ ரைட்.
அதுல வெட்டி போட்டுட்டு இப்படி இழுக்கு அந்த கயிறை இழுக்கும் பொழுது அது சு- சுலபமாகவே ஒரு ரெண்டு நிமிஷத்துல நாங்கள் ஒரு வாழை புத்தியை இப்பொழுது கட் பண்ணக்கூடிய வசதி இப்பொழுது வந்துவிடும்.
ஆ ரைட், ரைட்.
அந்த காலமாய் கொத்தி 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 எடுக்க தேவையில்லை.
வசதி ஆ அந்த அந்த காலத்துல அது இல்ல. அதனாலேயே வந்துட்டு அத செய்யும்போதே ஒரு சலிப்பா தான் இருக்கு. அது மொத்த பூவையும் கொத்தி எடுக்கிறதுக்கு அந்த நேரம் அ நிறைய செலவாகும். அதனாலேயே வந்துட்டு ஒரு சில பேருக்கு அது அ செட் ஆகாது. அந்த நேரம் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த.
நன்றி நன்றி. அழகாக மயிலவன் சொன்னார். உண்மையாக அது உண்மையாக ஒரு ஒரு வித்தியாசம் தான். அது இப்பதான் எனக்கு எனக்கு முன்னே ஞாபகம் இருக்கு. அந்த பாலப்புத்தி எடுத்து போட்டு கத்தியால மேல கொத்தி போட்டதுன்றது இப்பதான் அந்த அந்த பழைய நினைவுகள் வருகிறது. வீட்டிலே அப்படி செய்வார்கள், பாலக்குத்தி எடுத்து குத்தி போட்டு வெட்டி கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அதை ஜியோமதி அக்கா சொன்ன மாதிரி, ஜியோமதி சொன்ன மாதிரி இப்பொழுது எல்லாம் மிஷின்ல ஒரு நொடி பொழுதுலே எல்லா விஷயமும் முடிஞ்சிடும். அதனால நாங்கள் இந்த இந்த வாழைப்பூவில என்ன செய்ய போறோமோ அதெல்லாம் செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்லதொரு